ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பற்றின ஒரு தரமான சம்பவத்தை நம்ம முத்துக்குமரன் வேற மாதிரி வெறித்தனமாக பண்ணியிருக்கேன். அதாவது இது கிட்டத்தட்ட அஞ்சு டாஸ்க் முடிஞ்சது. அஞ்சு டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் டாஸ்க் தான் கொடுத்தாங்க. ஒரே ஒரு டாஸ்க்கு அந்த லைட்டை பிடிக்கிற மாதிரி, அதில் ஒரு பாயிண்ட் கிடச்சதுன்னு நினைக்கிறேன் நம்ம முத்துக்குமரனுக்கு. அதுக்கப்புறமா பாயிண்ட்டே வரல. ஏன்னா எல்லாமே வன்மத்தை கக்கிற மாதிரியே டாஸ்க் வந்துச்சு. இன்றைக்கி தான் இந்த டிக்கெட்டு ஃபினாலில் இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி ஒரு டாஸ்க் வந்துச்சு. செம்ம டஃப்பான டாஸ்க்கு. அந்த ஒரு பைப்பை வந்து அப்படியே எக்ஸ்டென்ஷனை யூஸ் பண்ணி அப்படியே க இது பண்ணி மேலே வந்து ஜாரை வச்சு கரெக்டாக ஃபோல்ட் பண்ணி இந்த பக்கம் அந்த பக்கம் போய் எடுத்துகிட்டு வந்து வைக்கணுன்றது செம்ம மாதம் இருந்துச்சு. முத்துக்குமரனுக்கு இந்த மாதிரி கிடைச்சா விட்டுருவாரா? ஏன்னா இந்த மாதிரி தான் டாஸ்க் எதிர்பார்த்துட்டே இருந்தார். அதே மாதிரி ரயானும் சும்மா சொல்லக்கூடாது, வேறு மாதிரி வெறித்தனமான சம்பவங்கள் பண்ணார். ஸோ அப்படின்னு இருக்கும்போது இன்றைக்கி வந்துட்டு குறைந்த டைமில் வந்துட்டு நம்ம முத்துக்குமரன் முடிச்சார். அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ரயான் முடிச்சார். அதுக்கப்புறம் Jacqueline, அதுக்கப்புறம் Deepak, Pavithra ன்னு சொல்லிட்டு எல்லாருமே இன்றைக்கி வந்துட்டு சூப்பராக பாயிண்ட்ஸ் வாங்கினாங்க. முத்துக்குமரனுக்கு அஞ்சு பாயிண்ட்டு, ரயானுக்கு நாலு பாயிண்ட்டு, Jacqueline உக்கு மூணு பாயிண்ட்டு, Deepak ரெண்டு பாயிண்ட்டு, Pavithra க்கு ஒரு பாயிண்ட் கிடச்சிது. ஸோ இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா யார் யார் எவ்வளோ எவ்வளோ போர்ட்ஸ் பாயிண்ட்ஸ் மொத்தமாக வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஒரு பாயிண்ட் டமான்னு எகிர்னார், ஆறு பாயிண்ட் வாங்கி இப்போ ரெண்டாவது பிளேஸ்க்கு வந்திருக்காரு. ஸோ ரயானுக்கு இவருக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டே பாயிண்ட் தான். வேற மாதிரி வெறித்தனமாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் Deepak வந்துட்டு ரெண்டு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வாங்கினதுனால இப்போ வந்துட்டு அஞ்சு பாயிண்டோட இருக்காரு. மூணாவது பார்த்தீங்கன்னா Arun அவர் வாங்கலை, ஏதோ ரெண்டு பாயிண்டோட அப்படி தான் இருக்காரு. Jacqueline வந்துட்டு ஆல்ரெடி மூணு பாயிண்ட் வாங்கியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து ஒரு டாஸ்கில் ஒரு மைனஸ் போச்சு. ஸோ அதெல்லாம் ரெண்டு பாயிண்ட்டில் இருந்தாங்க. இப்போ இன்றைக்கி மூணு பாயிண்ட் கிடச்சிது. அவங்க வந்து அஞ்சு பாயிண்ட் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் Manjari நாலு பாயிண்ட்லேயே இருக்காங்க, இன்றைக்கி காலி. Pavithra மூணு பாயிண்ட்டு, ஆக்சுவலாக ரெண்டு பாயிண்ட் இருந்தாங்க ஆல்ரெடி, இன்றைக்கி ஒரு பாயிண்ட் கிடச்சிது. ஸோ மூணு பாயிண்ட் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் Raanav அப்படியே தான் இருக்காரு நாலு பாயிண்ட்டில். ரயான் அப்படியே தான் இருக்காரு. ரயானுக்கு வந்து நாலு பாயிண்ட் கிடச்சிது. ஸோ ஆல்ரெடி வந்துட்டு அஞ்சு பாயிண்ட்ல இருந்தாங்க. காலையில் Manjari வந்து ஒரு பாயிண்ட்டை பிடுங்குனாங்க ஒரு டாஸ்க் மூலமாக. ஸோ மீதி நாலு இருந்துச்சு, இன்றைக்கி நாலு. ஸோ ரெண்டு நாலு சேர்த்தா எட்டு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் Soundarya அதே நாலு பாயிண்ட்ல இருக்காங்க. விஷால் வந்துட்டு ஆறு பாயிண்ட்ல இருந்தார். காலையில் Manjari ஒரு பாயிண்ட்டை பிடுங்குறதுனால இப்போ வந்து விஷால் வந்து அஞ்சு அஞ்சு பாயிண்ட்ல இருக்கார். ஸோ நம்மளுடைய முத்துக்குமரன் செகண்ட் பிளேஸ்லையும், ரயான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்லையும், Deepak, அதுக்கப்புறம் Jacqueline, அதுக்கப்புறம் நம்ம விஷால் மூணாவது பிளேஸ்லையும் இருக்காங்க. ஸோ பயங்கர டஃப்பாக இருக்குது. நாளைக்கு நடக்க போகிற டாஸ்க்கை வச்சு தான் இந்த டிக்கெட்டு ஃபுல்லால் யார் கைக்கு போகும் அப்படின்னு தெரியல. இதே மாதிரி வந்துட்டு டாஸ்க் வந்துச்சுன்னா கண்டிப்பாக முத்துக்குமரன் விடமாட்டாப்புல, அடிச்சு நொறுக்கிறாரு. ஆனால் அப்படி எடுத்தாலும் அடுத்தபடியாக கண்டிப்பாக ரயான் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரயான் இந்த கேமில் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு அவர் தான் டிக்கெட்டு ஃபுல்லால் வாங்குவார்ன்ற மாதிரி தோணுது. போகிற போக்க பார்த்தா பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆனால் செகண்ட் பிளேஸில் இருக்கார், சம மாதம் இருந்துச்சு. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நீங்கள் யார் வந்து இந்த டிக்கெட்டு ஃபுல்லால் வாங்குவாங்க, யாருக்கு இது கண்டிப்பாக போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.